ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், சூரியன் அழகாக உதிக்க போகுது. மாடி தோட்டத்தில் பருப்பு கீரை அறுவடை பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பருப்பு கீரையோட அழகை பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. பச்சை பசேர்னு பல பலன்னு சூப்பராக வந்திருக்கு. இதில் நாங்கள் பருப்பு கீரை விதை போடவே இல்லை, தானாக முளைச்ச கீரை தாங்க. நாங்கள் புதினா குச்சி நடவு பண்ணியிருந்தோம், அதில் தான் பருப்பு கீரை தானாக முளைச்சிருந்தது. மல்லிகைப்பூ செடியை பாருங்கள், குட்டி செடி தான், நிறைய மொட்டு வச்சு நிறைய பூ பூத்துருக்கு. இந்த குட்டி செடிக்கு இந்த இவ்வளோ மொட்டுக்கள் வைக்கிறதே பெருசு தான். இன்னும் ஒன் இயர் ஆச்சுன்னா இந்த செடி நல்லா பெருசாகி நிறைய மொட்டுக்கள் வைக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்போது நான் வீடியோ போடுறேன். இந்த பூ ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க, பார்க்க பார்க்க செம்ம அழகாக இருக்குது. எப்போ தான் செடி பெருசாகும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூ பூத்து முடித்த பின்னாடி கட் பண்ணி விடணுங்க. அப்போ தான் நிறைய பிரான்ச் விட்டு நிறைய பூக்கள் அறுவடைக்கு ரெடியாகும். காக்கரட்டான் செடிங்க இது. நேற்று நிறைய பூ பூத்துருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் தான் பூத்துருக்கு. இதுவும் இப்போ தான் நடவு பண்ணியிருக்கோம், அதனால் கம்மி அளவு தான் நம்மளுக்கு பூ கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு த்ரீ மந்த்து போச்சுன்னா செடியோட க்ரோத் அதிகமாயிரும், பூவும் நிறைய பூக்கும். இந்த ரோஜா பூ பார்த்திங்கன்னா நேரில் செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் என்னோடய கேமராவில் வேறு மாதிரி தெரியுதுங்க, அந்த கலர் ரியல் கலரே தெரியலை.
அறுவடை பண்ணிக்கலாங்க. புதினாவும் சூப்பராக தழைஞ்சிருக்கு. இந்த புதினா குச்சி தான் இந்த க்ரோ பேக்கில் நாங்கள் நடவு பண்ணியிருந்தோம். ஆனால் கீரை அதுவாக தானாக முளைச்ச கீரை தாங்க. நாங்கள் விதைகள் எதுவும் போடலை. நாங்கள் மாட்டுச்சாணம் உரம் போடும்போது அதிலிருந்து வந்த விதைகள் தாங்க இது. இந்த கீரை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு சமைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கீரையுமே முத்து முத்தாக பல பலன்னு பச்சை பசேர்னு செம்ம சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு லீஃபுமே பாருங்கள், நல்லா பெருசு பெருசாகவே வளர்ந்துருக்கு. இது எல்லாமே இளங்கீரை தான்.
புதினாவோட வாசனமே செம்ம வாசனை கமகமன்னு இருக்குதுங்க.
மாடி தோட்டம்னு சொன்னாலே ஏதோ பெரிய விஷயம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன செடியிலிருந்து கிடைக்கிற இந்த மாதிரி அறுவடைகள் தாங்க நம்ம நினச்சதை விட பெரிய சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. அதுவும் இந்த பருப்பு கீரையை சமையலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. இதை பறிக்கும் போதே ஒரு விதமான மன நிறைவும் சந்தோஷத்தையும் இந்த கீரை எனக்கு அள்ளி தருதுங்க. உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணுங்க. இந்த மாதிரி நம்ம கையால் ஒரு செடியை வளர்த்துட்டு அதில் இருந்து அறுவடை செய்கிறதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கே, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க புரியும். நீங்களும் உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு தோட்டம் போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்க. ரொம்ப ஈஸி தாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். நம்ம அறுவடை செஞ்ச இந்த பருப்பு கீரை சும்மா இல்லைங்க. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. Vitamin A, C, E, magnesium, கால்சியம்னு உடம்புக்கு தேவையான எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக இதில் ஒமேகா த்ரீ அதிகமாகவே இருக்குதுங்க. இது மீனில் தான் அதிகமாக இருக்கும்னு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கீரையிலையுமே அதிக அளவு இருக்குதுங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இந்த கீரையை பார்த்து நம்ம கண்டிப்பாக உணவுகளில் எடுத்துக்கணுங்க. இதய ஆரோக்கியத்துக்கு இந்த கீரை ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கும் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இந்த கீரை ஒரு அருமையான உணவுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த கீரை அதிகரிக்கும். உடம்பை எப்பயுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை இந்த பருப்பு கீரையை நம்ம உணவுகளில் சேர்த்துக்கணும்.
இந்த கீரையை வளர்க்குறது ரொம்பவே ஈஸிங்க. இதுக்கு ரொம்ப பராமரிப்பு தேவையே இல்லை. ஒரு தடவை நீங்கள் விதையை விதைச்சிட்டா போதுங்க, தானாகவே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதிக வெயில் படுற இடமா இருந்தால் ரொம்பவே நல்லது. ஏன்னா இது வெயிலில் நல்லா செழிப்பாக வளருங்க. முக்கியமாக மாடி தோட்டத்தில் இது நல்லாவே வளரும். முக்கியமாக ஒரு சில இயற்கை உரங்களை மட்டும் நம்ம கொடுத்தாலே போதுங்க, நல்ல மகசூலை நம்ம கண்டிப்பாக ஒரு ஒரு வாரம் இல்லாட்டி நாலு நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக இந்த கீரையை நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த பருப்பு கீரையை கடைஞ்சு சூடான சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, அதனுடைய சுவை சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க.